Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோடய 2 days vlog தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த 2 டேஸில் சூப்பரான ரெசிபிலாம் நான் ட்ரை பண்ணேன், கண்டிப்பாக அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்லேருந்து வீடியோ எடுக்க ஷூட் பண்ணியிருக்கேன். மதியம் வச்ச குழம்பு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ என்னோடய ஈவினிங் ரொட்டீன் வந்து இப்படி தான் போகும். ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிளம்புற காய்ச்சல் பால் மீதி இருந்ததுன்னா அதை ஒரு பக்கம் சூடு பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக பால் வந்து பால் பத்தலை அப்படின்னா எடுத்து வந்து காய்ச்சிக்குவேன். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் வச்ச குழம்பு வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ டின்னருக்கு வந்து இதே ரெசிபியை விட்டுற போகிறேன், எதுவும் செய்ய போகிறதில்ல. தோசை மட்டும் ஊற்றிட்டு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்றலான்ட்டு பிளான் பண்ணிக்க போகிறேன். இப்போது மதியம் போல் வந்து பார்த்திங்கன்னா மீன் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இந்த நைட்டே மீன் குழம்பு வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சதை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டு மீன் குழம்புக்கு தேவையான அளவு புளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி பழைய வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் மதியம் வந்து இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி போட்டு குழம்பு வச்சிங்க அப்படின்னா அதை ஈவினிங் போல் நீங்கள் சூடு பண்ணும்போது நல்லா இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து டைஜஷன் ஆகாது பிள்ளைங்களுக்கு, ஒரு மாதிரி ஃபுட் பாய்சன் மாதிரி கூட ஆகிடும், இல்லாட்டி ஒரு மாதிரி வாமிட் பண்ணுவாங்க நைட் டைமில். ஸோ தேங்காய் போட்ட குழம்பு அப்படின்னா நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஒரு பக்கம் பூஸ்ட் கலக்கி கொடுத்துட்டு நானுமே காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மீன் குழம்பு ரெசிபி வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு மீன் குழம்பு இது. ரொம்ப சளியாக இருக்குது, ரொம்ப வந்து இரும்பலாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம குழம்பு வந்து சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த தொண்டை கரகரப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்காது. சீக்கிரமாக வந்து நமக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வதக்கி அரைச்சி தான் வந்து மசாலா மாதிரி வதக்கி அரைச்சி தான் பண்ண போகிறேன். வதக்கி அரைக்கிறதுக்கு ஒரே ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி முதல்ல எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு வதக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சோம்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் இன்றைக்கி சோம்புலாம் சேர்க்கல. கொஞ்சம் போல் வந்து பார்த்திங்கன்னா தோல் உரிச்ச பூண்டு சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கி வர்றதுக்குள்ளே நம்ம மீன் குழம்புக்கு தேவையான வெங்காயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடாக வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். தீயை விட்டுறக்கூடாது. நம்ம தீயை விட்டோம் அப்படின்னா அதோட அந்த டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா போயிடும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இதை கலர் எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு தண்ணி சேர்க்காம நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுமானது. இப்போ மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துருக்கிறேன். ஒரு 5-6 பல்லு பூண்டு வந்து தோல் உரிச்சு எடுத்துருக்கிறேன். 2 பச்சை மிளகாய் 2ஆக கீறி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களோட புளி டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப புளிப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் தக்காளி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து புளி எடுத்துருக்கிறேன் இன்றைக்கி, நான் கொஞ்சம் கூடவே எடுத்துருக்கிறேன் அப்படிங்கிறதுனால தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
இந்த மீன் குழம்பை மண் சட்டியில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கேன் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். இது சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக இந்த மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கொலைய வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி அரைக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட் வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு மிளகோட காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் மிளகு சேர்த்துக்கலாம் வதக்கும் பொழுது. இப்போ இந்த பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுடலாம். இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா வதக்கி விட்டுட்டு மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது ஓரளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்து மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். சூப்பராக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்திங்களா. இப்போது நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க மீனை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தலையே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க மீனை சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஹெல்த்தியான ஒரு மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி லேசாக மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அப்போ லேசாக ஒரு கலரி கலரி கொடுத்துட்டு நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது மண் சட்டி அப்படிங்கிறதுனால ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு நம்ம ஒரு 2 to 5 minutes வச்சாலே போதுமானது. இப்போது நைட்டு டின்னருக்கு நம்ம தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு போக மீத மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் தான் இருக்குது. அதை வந்து வேறு ஒரு பாக்ஸுக்கு மாற்றிட்டு அந்த மாவு பாத்திரத்தையும் நான் கழுவி போட்டேன் அப்படின்னா நாளைக்கு வந்து நம்ம மாவு அரைச்சி வைக்க ஈஸியாக இருக்கும். மீன் குழம்பு பாருங்கள், ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இன்னும் கொதி வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. காலம்புற பிள்ளைங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் இதெல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிச்சன் மேடை, கவுண்டர் டாப் எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துட்டேன் அப்படின்னா வேலை வந்து நமக்கு பார்த்திங்கன்னா நைட் ரொட்டீன் வந்து முடிஞ்சுது. ஸோ எவ்வளோ தான் லேட்டானாலும் எவ்வளோ தான் வேலை இருந்தாலும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கிச்சனையும் இந்த கவுண்டர் டாப்பு, கிச்சன் மேடை, அதுக்கப்புறமா ஸ்டவ் இதெல்லாம் நீட்டாக தொடச்சி வச்சுட்டு தான் போவேன் நான். அப்போ தான் நம்ம அடுத்த நாள் காலம்புற எந்திரிச்சு வந்து சமைக்கும் பொழுது நல்ல ஒரு ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி இந்த அழுக்காக இருக்கிற ஸ்டவ்வில், மெஸ்ஸியாக இருக்கிற கிச்சன் மேடையில் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகளை கட் பண்ணி சமைக்கணும் அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வந்து இருக்காது எனக்கெல்லாம். ஸோ உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத ஷேர் பண்ணுங்கள். எல்லா ஸ்டவ்வையும் வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் சிதைச்சிருக்கு பார்த்திங்களா, எல்லாத்தையும் இந்த ஸ்பாஞ்ச் வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் பார்த்திங்கன்னா இன்னொரு முறை தண்ணி போட்டு நல்லா தொடச்சிட்டோம் அப்படின்னா காலம்பரை நம்ம வந்து பார்க்கும்பொழுது சூப்பராக நீட்டாக கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். சமைக்கிறதுக்கும் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
இட்லிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வந்து அரிசி உளுந்து எல்லாமே ஊற வச்சு எடுத்துட்டேன். ஸோ அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நம்ம பார்க்கலாம். கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா புளி சாதம் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இதை வந்து கொஞ்சம் பல்காக ஸ்டோர் பண்ணி அந்த தொக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுக்க போகிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பவுட்ரு போட்டு சேர்த்துக்கலாம். பவுட்ரு போட்டு அரைச்சி எடுத்து வச்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். காஞ்ச மிளகா, தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, சீரகம், கொஞ்சம் போல் வெந்தயம், கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வேர்க்கடலை, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். புளி வந்து உங்களோட புளி டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ புளிப்பு உங்களுக்கு தேவையோ அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஊற வச்சுக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பருப்பு வகைகள்லாம் 1.5 டேபிள் ஸ்பூன், மிளகு சீரகம்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு ஒரு இரும்பு பேன் எடுத்துக்கலாம். இப்போ இரும்பு பேனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அப்படியே நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணி எடுக்க போகிறோம். எண்ணெய் சேர்க்க போகிறதில்ல. விருப்பப்பட்டிங்கன்னா எண்ணெய் கூட ஆட் பண்ணலாம். பட் புளி சாத பவுட்ருக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்து நம்ம வறுக்கக்கூடாது. நம்ம அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இது வந்து நிற மாதிரி நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். அப்போது வந்து ஒரு பிளேட்டில் நல்லா ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டாக் வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இல்லை ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, வேலைக்கு போகிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா, இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ப்ரீ ப்ரிப்ரேஷன் நீங்கள் பண்ணுற காரியத்தில் இந்த புளி சாத தொக்கு கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ சேம் இதே மெத்தடே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1 or 2 weeks வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வந்ததுக்கப்புறமா இது கூடவே மஞ்சள் பொடியும் அதுக்கப்புறமா தூள் பெருங்காயமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா கட்டி பெருங்காயம் வந்து மிக்சியில் அரைப்படாது இல்லையா. ஸோ தூள் பெருங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த புளி சாதத்துக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்புக்கு வந்து நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கடலெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் புளி சாதத்துக்கு நல்லெண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் பார்த்திங்களா, சீக்கிரமாக கெட்டு போகாது. இப்போ எண்ணெய் நல்லா தாராளமாக ஆட் பண்ணிக்கிட்டு காஞ்சதுக்கப்புறமா கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற வெந்தயம், அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, சீரகம், அதுக்கப்புறம் வேர்க்கடலை, நீங்கள் விருப்பப்பட்டால் முந்திரி கூட சேர்த்துக்கோங்க. பட் முந்திரியை விட கடலைப்பருப்பு அதுக்கப்புறம் அந்த வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும் அந்த புளி சாதத்துக்கு. ஸோ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அந்த பொடி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொஞ்சமாக பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரைஸ் எடுக்கிறத பொறுத்து தான் இந்த ப்ரிப்பரேஷன். நீங்கள் கொஞ்சமெல்லாம் ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக பொடி சேர்த்துட்டு நீங்கள் பொடியை மட்டும் கூட அப்படியே ட்ரையாக நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி புளி தாராளமாக சேர்த்துட்டு மொத்தமாக நீங்கள் வந்து இந்த மாதிரி தொக்கு பண்ணிவிட்டு இந்த தொக்கா கூட நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ 2 ஆப்ஷன் இருக்குது. எப்படி வேணாலும் நீங்கள் வந்து உங்களோட சாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ட்ரையாக பொடியும் எடுத்து வச்சுக்கலாம், இந்த மாதிரி நீங்கள் தொக்கா பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அது வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தாளிப்பு கொடுக்கணும். இது வந்து நம்ம சூடாக சாதம் வடித்து அப்படியே அதில் போட்டு நம்ம கலரிடலாம். ஸோ நான் வந்து இந்த செகண்ட் மெத்தடு தான் இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணியிருக்கிறேன். இதை வந்து தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற தொக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுட்டு சூடாக வடித்த சாதத்தை இதில் கொட்டி நல்லா கிளறி விட்டேன் அப்படின்னா சூப்பரான வறுத்து அரைச்ச புளி சாதம் பொடி வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான மீன் வறுவலும் மீன் குழம்பு சாதம் தான். ஸோ மீன் குழம்பு மீன் வறுவல் சாதம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு காம்பினேஷன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப பிடிக்கும். பட் இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து பார்த்திங்கன்னா நான் இப்படி பண்ணுறதில்ல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம சேம் டைம் வந்து வறுத்த மீனும் மீன் குழம்பும் நம்ம பண்ணோம் அப்படின்னா இந்த குழம்புல இருக்க மீனை வந்து பிள்ளைங்க சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. வறுத்த மீனை மட்டும்தான் விரும்பி சாப்பிட்றாங்க. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வறுத்து கொடுப்பேன், ஒரு நாளைக்கு வெறுமனே குழம்பு மாத்திரம் வச்சு கொடுப்பேன். ஏன்னா அப்போ தான் வேறு வழி இல்லை அப்படின்றதுக்காகவே அந்த மீனை வந்து சாப்பிடுவாங்க. வறுத்த மீன் நம்ம ஆப்ஷன் வச்சோம் அப்படின்னா இந்த வறுத்த மீன் மட்டும்தான் சாப்பிட்றாங்க. ஸோ அதனாலேயே நான் அப்படி பண்ணுறதில்ல. பட் இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காம்போவில் பண்ணியிருக்க மீன் குழம்பு மீன் வறுவல் சாதம். ஸோ சூப்பராக லஞ்ச் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூக்கத்தை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்து வச்சுக்கலாம். காய்கறிகள் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன், அது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். என்னோடய ஃபேவரட்டான பனங்கிழங்கு வாங்கியிருந்தேன். இது வந்து சீசனில் கிடைக்கும் பொழுது நிறைய வந்து வாங்கி சாப்பிடுங்க. பிள்ளைங்களுக்கும் வந்து வந்து சாப்பிட கொடுங்க. இதில் நார்ச்சத்து நிறைய இருக்குது. இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தின்றது ரொம்பவே கம்மியாக இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி நார்ச்சத்து நிறைய இரும்பு சத்து நார்ச்சத்து இருக்கிற உணவுப் பொருட்கள்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி காய்கறிகளெல்லாம் எடுத்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச அரிசி வந்து பார்த்திங்கன்னா காலையில் கொஞ்சம் வேலை இருந்ததுனால மதியத்துக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டர் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம தூங்காமல் கொஞ்சம் டைமை வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாகவும் ப்ளஸ் வந்து நம்ம தூக்கத்தையும் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன க்ளீனிங் வேலைகள், அப்புறம் ஆர்கனைஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து டைம் வந்து நமக்கு போகிறதே தெரியாது. இப்போ கிரைண்டர் போடும்போது இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரை போட்டுக்குவேன். அது வந்து எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தண்ணி, அரிசி, அதுக்கப்புறம் நம்ம என்ன தான் பார்த்து போட்டாலும் கீழேலாம் கொஞ்சம் கொஞ்சம் அரிசி சிந்து தான் செய்யுது. நம்ம மாவு எடுக்கும்பொழுது கொஞ்சம் போல் வந்து பார்த்திங்கன்னா கீழே மேலே வந்து சிந்து தான் செய்யுது இல்லையா? ஸோ அதனால இந்த மாதிரி பேப்பரை போட்டுப்பேன். நம்ம கிரைண்டரை அரைச்சி முடிச்சுட்டு நம்ம டிஸ்போஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுடலாம். வேலையும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக முடியும். கவுண்டர் டாப்பும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அழுக்காகாமல் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த மாவு அரைச்சி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா இன்றைக்கான என்னோடய ப்ரிப்பரேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சுது. இந்த வீடியோவில் நான் காட்டின இந்த ரெசிபியும் என்னோடய 2 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா பிஸியான ஷெடியூலில் உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை வந்து சந்திக்கிற friends. Until then bye from Carolinkitchen lifestyle. Bye friends, thanks for வாட்சிங்.